அமெரிக்காவில் கல்வி கற்பதற்காக விண்ணப்பிக்கும் அனைத்து வெளிநாட்டு மாணவர்களினதும் சமூக ஊடக செயற்பாடுகளை பரிசோதிக்க வேண்டியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி அண்மையில் தெரிவித்திருந்தார். உரிய மீளாய்வின் பின்னரே குறித்த நேர்முக தேர்வுகள் தொடர்பிலான புதிய வழிகாட்டுதல்கள் வழங்கப்படும் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ விடுத்துள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ராஜாங்க திணைக்கள பேச்சாளர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு இவ்வாறு பதிலளித்தார்.
Well, you're discussing that. That's something that has not.
ஆம், நீங்கள் அது தொடர்பில் கேட்பதால் நான் கூறுகின்றேன். நாம் பல மாதங்களாக கலந்துரையாடியதன் பின்னரே இந்த தீர்மானத்தை எடுத்தோம். நாட்டிற்குள் பிரவேசிக்க விரும்பும் எவரை வேண்டுமானாலும் நாம் பரிசோதிக்க முடியும். அது செய்ய வேண்டிய ஒன்றாகும். இறைமையுள்ள நாடொன்றுக்குள் பிரவேசிக்க முயற்சிப்பவர் யார்? அவர்கள் ஏன் வருவதற்கு விரும்புகின்றார்கள்? அவர்கள் யார்? அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அறிவதற்கான உரிமை உள்ளதுடன் குறைந்தது அவர்கள் இங்கிருக்கும் போது என்ன செய்வார்கள் என்பதை தீர்மானிப்பதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம். அது புதிய விடயமல்ல. இங்கு வருபவர்கள் யார், அவர்கள் மாணவர்களா அல்லது வேறு விதமாக உள்ளவர்களா என்பதை மதிப்பீடு செய்வதற்கு நாம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். நாட்டுக்குள் வருபவர்கள் யார் என்பதை பரிசோதிக்கும் நடவடிக்கையை நாம் கடுமையாக கருத்தில் கொள்வோம்.
It is that's coming here.
ஏற்கனவே ட்ரம்ப் நிர்வாகம் பல்கலைக்கழகங்களுக்கான மில்லியன் கணக்கான டாலர் நிதியை இடைநிறுத்தியுள்ளது. பல்வேறு வழிமுறைகள் ஊடாக மாணவர்களின் ஆயிரக்கணக்கான விசாக்களை ரத்து செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் அதில் பெரும்பான்மையானவை நீதிமன்றத்தின் ஊடாக தடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவர்களும் பேராசிரியர்களும் நேற்று பல்கலைக்கழக வளாகத்தில் எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இதேவேளை அமெரிக்காவின் 51வது பிராந்தியமாக இணைவதாயின் கனடா கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்புடன் இலவசமாக இணைய முடியும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கனடா அவ்வாறு இணையாவிட்டால் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்புடன் இணைவதற்கு சுமார் $61 பில்லியன் செலவிட வேண்டிய நிலைமை கனடாவுக்கு ஏற்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். எதிரிகளின் தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்பை அமெரிக்க ஜனாதிபதி அண்மையில் அறிமுகப்படுத்தினார். கனடாவும் இந்த பாதுகாப்பு கட்டமைப்பில் இணைவதற்கு விருப்பம் தெரிவித்திருந்தது.